ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பும் முன் இதை கட்டாயம் செய்ய வேண்டும். அரசுக்கு மதுரை ஐகோர்ட் அதிரடி உத்தரவு. இந்த தலைப்பில் செய்தி வெளியாயிருக்கு. என்னங்கிற முழு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. சிறுபான்மை நிறுவனங்களில் ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பும் முன் கல்வித்துறை ஒப்புதல் பெற வேண்டும். மதுரை ஐகோர்ட் உத்தரவு. சிறுபான்மை கல்வி நிறுவனங்களில் ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கு முன்பாக கல்வித்துறை ஒப்புதல் பெற வேண்டும் என்று மதுரை ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த சாத்தான்குளத்தில் உள்ள மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் ஜேசு பிரபா, இவர் 2014ஆம் ஆண்டில் ஆசிரியையாக நியமிக்கப்பட்டார். இவரது நியமனத்தை அங்கீகரிக்க கோரி பள்ளி நிர்வாகம் சார்பில் பள்ளிக்கல்வித்துறைக்கு பரிந்துரைக்கப்பட்டது. அதன் பேரில் இவரும் வந்து பார்த்தீங்கன்னா நியமனத்தை அங்கீகரித்து பள்ளிக்கல்வித்துறை 2017ஆம் ஆண்டில் உத்தரவிட்டது. ஆனால் தன்னை 2017ஆம் ஆண்டிலிருந்து ஆசிரியராக அங்கீகாரம் செய்ய வேண்டும் என்று அந்த ஆண்டில் இருந்து நிலுவையில் உள்ள சம்பள பாக்கி மற்றும் பணப்பலன்களை வழங்கவும் உத்தரவிடக் கோரி ஜேசுபிரபா மதுரை ஐகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். அவரது கோரிக்கையை ஏற்று தனி நீதிபதி 2019ஆம் ஆண்டில் உத்தரவிட்டார். இதை எதிர்த்து பள்ளி கல்வித்துறை சார்பில் மேல்முறையீடு செய்ததை மதுரை ஐகோர்ட்டு டிவிஷன் பெஞ்சு தள்ளுபடி செய்தது. இந்த உத்தரவை மறுசீராய்வு செய்யக்கோரி பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் மீண்டும் மதுரை ஐகோர்ட்டில் சீராய்வு மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் ஜி.ஆர். சுவாமிநாதன், தாரணி ஆகியோர் பிறப்பித்த உத்தரவு பின்வருமாறு. இந்த வழக்கில் சிறுபான்மை கல்வி நிறுவனங்களில் அரசின் முன் அனுமதி பெறாமல் பணி நியமனங்கள் மேற்கொள்வது அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ள அடிப்படை உரிமை என கூறப்படுகிறது. ஆசிரியர்களுக்கு அரசு கருவூலத்திலிருந்து சம்பளம் கொடுக்கப்படுகிறது. அதே நேரத்தில் பணி நியமனங்கள் அந்தந்த மறை மாவட்டங்கள் பராமரித்து வரும் பதிவு மூப்பு பட்டியல் அடிப்படையில் மேற்கொள்ளப்படுகின்றன. ஒவ்வொரு மாவட்டங்களும் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்திற்கு இணையான பதிவேட்டை பராமரித்து வருகின்றன. அந்த நியமனங்களை ஆய்வு செய்தால் பணி நியமனம் பெற்றவர்கள் ஒரே மதத்தை சார்ந்தவர்களாகவும் ஒரே மத பிரிவை சார்ந்தவர்களாகவும் இருப்பார்கள். கல்வித்துறை உபரி ஆசிரியர்கள் பிரச்சனையை சந்தித்து வருகிறது. அதே நேரத்தில் இந்த நிர்வாகங்கள் ஒரு பள்ளியில் காலியிடம் ஏற்பட்டால் உடனடியாக அந்த இடத்தை நிரப்புகின்றன. இன்னொரு பள்ளியில் உபரி ஆசிரியர் இருப்பதை அவர்கள் கண்டுகொள்வதில்லை. எனவே எதிர்காலத்தில் கல்வித்துறையிடம் முன் அனுமதி பெற்ற பின்புதான் சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் தங்களது துணை நிறுவனங்களில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை மதுரை ஹைகோர்ட் வந்து விடுத்திருக்காங்க. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.